வணக்கம், இது Nila Kitchen. இன்றைக்கி நாம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அப்பம். ரொம்ப சிம்பிளான ஈஸியான ஒரு அப்பம். மைதா கிடையாது, கோதுமை கிடையாது. இப்போ எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி எல்லாருமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நோட்டிஃபிகேஷனுக்காக பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுடுங்க. ஸ்டார்ட் பண்ணுவோமா? நம்ம ஏற்கனவே நெய்யப்பம், கருப்பட்டி அப்பம் எல்லாமே போட்டிருக்கோம். அதுவும் டிஸ்கிரிப்ஷனில் நான் உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணிக்கிடுங்க. இந்த பச்சரிசியை நல்லா தண்ணியை விட்டு கழுகிட்டு ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துடுங்க. இதை இப்போ எவ்வளோ கொஞ்சமாக தண்ணி சேர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு மினிமம் தண்ணி விட்டு இதை ஆட்டி எடுத்துடலாம். எந்த அளவுக்கு திக்காக இருக்குன்னு தெரியுதா? இதோட ஒரு ரெண்டு வாழைப்பழம், ஒரு நாலு ஏலக்காய், நாலுலேருந்து அஞ்சு ஏலக்காய் எல்லாம் சேர்த்து ஒன்றா ஆட்டி எடுத்துடலாம். ஆட்டியாச்சு. இதை பவுலுக்குள்ள விட்டு வச்சிடலாம். இந்த பழம் போட்டால் அது வந்து எனக்கு கொஞ்சம் தண்ணியாக வரும். அதனால தான் மேக்ஸிமம் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு கட்டியாட்டு ஆட்ட சொன்னது. இப்போ இதோட வெல்லம் விடணும். நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுடலாம். உடச்ச முந்திரி பருப்பு போட்டுவிடுங்க. நான் குவான்டிட்டி கம்மிங்கிறனால ஒரு கப்பை விட அரை கப் அரிசியில் தான் நான் சேர்த்துருக்குறேன். அதனால் நான் கொஞ்சமாக சேர்த்துருக்குறேன். முந்திரி கலர் வந்ததுன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எள்ளு, ஒரு கால் கப்பு தேங்காய். அரை கப் அரிசிக்கு கால் கப்பு தேங்காய் போடுங்க. தேங்காய் வறுபட்டோன்னா ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து அரை கப் அரிசி கால் கப்பு தண்ணி சேர்த்துருங்க. கால் கப் அளவுக்கு தேங்காய், ஒரு டீஸ்பூன் முந்திரி பருப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எள்ளு, ஒரு ஆ அரை கப் அளவுக்கு வெல்லம். நாட்டு சர்க்கரை சேர்க்குறதுனால டைரெக்டாக அப்படியே சேர்க்குறேன். இப்போ இந்த பாகை வந்து நம்ம சூடாகவே நம்ம அரைச்சி எடுத்த மாவில் விட போகிறோம். உங்களோட ஸ்வீட்டுக்கு தக்கன நீங்கள் வந்து கூடுதலாகவோ குறைவாகவோ வெல்லம் சேர்த்துடுங்க. நான் வந்து ஆஃப் கப் சேர்த்துருக்குறேன். அரை கப் அரிசிக்கு அரை கப்பு வெல்லம். அரிசி அரைக்கச்சில் ஏலக்காய் சேர்த்துட்டோம். இப்போ ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சுக்கு. வெல்லம் சேர்த்து எந்த ஒரு ஸ்வீட் பண்ணுறதா இருந்தாலும் கொஞ்சமாக சுக்கு சேர்க்கலாம். நாம் ரெடி பண்ணியிருக்கிற வெல்லத்தை வந்து சூடாக அப்படியே விட்டுருங்க.
இதனால தான் மாவை வந்து நம்ம வந்து திக்காக ஆட்டி எடுத்தது. சூடாக விட்ட உடனே நல்லா கலந்து எடுத்துருங்க, கட்டி பிடிக்காமல். நல்ல வாசமாக இருக்கும் அந்த அப்பம் சாப்பிட்றதுக்கு. மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே மூடி போட்டு ஒரு நாலு மணி நேரம் புளிக்க வச்சிடலாம். மாவு நல்லா ஃபெர்மெண்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம சுட்டு எடுத்துடலாம். குழியில் வந்து நெய் விட்டுக்கிடலாம். விட்டு நெய் விட்டு இது போலவே ரெண்டு பக்கமும் கோல்டன் கலர் வந்த உடனே நம்ம எடுத்துடலாம். ஏற்கனவே போட்டிருக்கிற appam வந்து உங்களுக்கு கருப்பட்டி appam, நெய்யப்பம் எல்லாம் போட்டிருக்கோம். அதுவும் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ரெண்டு பக்கமும் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். நல்லா எண்ணெயை வடியை வச்சு எடுத்துருங்க. நம்மளோட சுவையான appam வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே போல் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீட்பேக் கொடுங்க. Thank you.